வாங்க இன்றைய வீடியோவில் சிற்பி பாலசுப்பிரமணியத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் இக்கவிதை சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது கவிஞர் பேராசிரியர் மொழிபெயர்ப்பாளர் இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர் சிற்பி பாலசுப்பிரமணியம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் இவருடைய கவிதைகள் ஆங்கிலம் கன்னடம் மலையாளம் மராத்தி இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன இவர் ஒளிப்பறவை சர்பயாகம் சூரிய நிழல் ஒரு கிராமத்து நதி பூஜ்யங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியவர் இலக்கிய சிந்தனைகள் மலையாள கவிதை அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடி நூல்களையும் எழுதியுள்ளார் மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் சாகித்ய அகாடமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கின்றார் நன்றி வணக்கம் நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க இது போன்ற வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும் நன்றி வணக்கம் தேங்க்யூ